Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். 2 நிமிடம் கேள். நம்பினால் நிச்சயம் நடக்கும். கேள் தங்கமே. என் செல்வமே, மிகச்சிறந்த பலன்கள் எல்லாம் உன்னுடைய கடின உழைப்பினால் மட்டும்தான் கிடைக்கும். ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை நீ உயர்வாக நினைத்தால் உன்னால் உயர்ந்திட முடியும். திறமைசாலியென நீ நினைத்தால் உன்னால் திறமைசாலியாக முடியும். தோல்வி இல்லாத வாழ்க்கையில் பயன் ஏதும் இருப்பதே இல்லை. போராட்ட உணர்வே வாழ்க்கைக்கு சுவையளிக்கக்கூடியது, தெரிஞ்சுக்கோ தங்கமே. உன் மனதில் எவ்வளவு பெரிய வலிகள் இருந்தாலும் மற்றவர்களிடத்தில் அன்பாக பேசினால், இனிமையாக பேசினால் இந்த உலகமே உன்னிடம் பேச ஆசை கொள்ளும். நீ தெரியாது என்பதை எந்த தயக்கமின்றி தைரியமாக ஒப்புக்கோ. அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் வயது செல்ல செல்ல தோல் சுருங்கும். ஆனால் மகிழ்ச்சியை விட்டுவிட்டால் வாழ்க்கையே சுருங்கிவிடும். உனக்குண்டாகும் பிரச்சனைகளை உன்னால் மட்டும்தான் சரி செய்ய முடியும். ஏன்னா அதை உருவாக்கியவனே நீதானே. நீ மற்றவர்களால் நேசிக்கப்பட வேண்டுமென்றால் முதலில் உன்னை நீ நேசிக்க கற்றுக்கோ. தெரியுமா, கோழையும் முட்டாளும் தான் இது என் விதி என்று புலம்புவார்கள். தைரியம் மிக்கவனோ, திறமை வாய்ந்தவனோ, ஆற்றல் மிக்கவனோ என் விதியை நானே உருவாக்குவேன் என்று கூறுவான். இதில் நீ எப்படி தங்கமே? மற்றவர்களின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகளை மட்டும் கண்ணுக்கு தெரியாமல் போவதற்கு என்ன காரணம் என்று யோசிச்சுப்பார். மற்றவர்களை மாற்றிக்கொள்ள அறிவுரைகள் சொல்லுபவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள நினைக்க மறந்து விடுகிறார்கள். தங்கமே, உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கல்ல, நிராகரித்தவர்க்குத்தான் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. எங்கு உண்டாகும் அனைத்து துன்பங்கள் கஷ்டங்களுக்கும் இரண்டே இரண்டு மருந்து தான் உள்ளது. இரண்டே இரண்டு வழிதான் உள்ளது. இரண்டே இரண்டு தீர்வு தான் உள்ளது. ஒன்று காலம், மற்றொன்று அமைதி. பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லைதான். ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை என்று ஆகிவிடக்கூடாது. நேரத்தின் மதிப்பு உனக்கு தெரிந்தால் கட்டாயம் உன் வாழ்க்கையின் மதிப்பு உனக்கு புரியும், உணர்வாய். உன்னை நீயே மேம்படுத்திக் கொள்வதற்கு அதிக நேரம் செலவழித்து விடு. மற்றவர்களை நீ விமர்சனம் செய்வதற்கு நேரம் இல்லாமல் இருக்கும். வேண்டாம், அடுத்தவனை பற்றி நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். உன் வழி அது. உன் குடும்பம் என்ன செய்ய வேண்டும், உன் குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன செய்ய வேண்டும், அதை மட்டும்தான் நீ பார்க்கணும். உன் வாழ்க்கைக்கு எது என்று தேவை என்றுதான் நீ பார்க்கணும். உன்னோடு வாழ்பவரை புரிந்து கொள்வதற்கு முதலில் உன்னை புரிஞ்சுக்கோ தங்கமே. உன்னுடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு உன்னை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ வாழ்க்கையின் சக்திகள் என்றால் எது தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய மகிழ்ச்சியும் தான். உன் வாழ்க்கையின் எதிரிகள் யார் என்று சொல்லப்போனால் கவலையும் சோகங்களும் தான். உனக்கு தன்னம்பிக்கை வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற துடிப்பவனுக்கு தன்னம்பிக்கை வேண்டும். விடாமுயற்சி இருக்கணும். உன்னிடத்தில் இருக்கிறது. நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான அத்தனை பண்புகளும் உன்னிடத்தில் இருக்கிறது. வளர்த்துக்கொள் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா உன்னிடத்தில் நிறைய இருக்கிறது. உன்னை பார்த்துதான் மற்றவர்கள் கற்றுக்கொள்ளணும். என் பிள்ளை நீ. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. சந்தேகத்தை எரித்து விடு என்று முதல், நம்பிக்கையை விதைத்து விடு என்று முதல் மகிழ்ச்சி தானாகவே மலர்ந்து கொண்டிருக்கும். எதையுமே நீ எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைத்து விடாத தங்கமே. சொல்வதை புரிஞ்சுக்கோ. நல்ல எண்ணமும் நல்ல செயலும் எப்போதும் உன் வெற்றிக்கு துணை நிற்கும். நான் இருக்கும் வரை எப்போதும் என் பிள்ளையை கைவிடாமல் பார்த்து கொண்டே இருப்பேன். நீ தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ்ந்துவிடு. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அது கூட ஒரு வகை வெற்றிதான் தங்கமே. நீ எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. தெரிஞ்சுக்கோ. தவறு நடந்துச்சுன்னா பிழைகளில் உன்னிலிருந்து தேடு, மற்றவர்களிடத்தில் தேடாதே. நீ நல்லவனாக இரு, தப்பில்லை. ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளாதே. உதவிக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது தைரியமாக போராடு தங்கமே. வேதனை, சோதனை, துன்பம், துயரம் இவை மட்டுமே வாழ்க்கையாகி வாழ்க்கை இருண்டு இருந்தாலும் நம்பிக்கை இருந்தால் போதும். இருண்ட வாழ்க்கையில் கூட நீ விளக்கேற்றி விடுவாய். இது உறுதி தங்கமே. செய்வதை துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் ஒரு பாடம்தான் உனக்கு துணை நீயே என்று. யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பற்றி உனக்கு தெரியாதது அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது. யோசி. முடியாதவன் தான் அடுத்தவனை பார்த்து விமர்சித்து கொண்டே இருப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி சென்று கொண்டே அல்லவா இருப்பான். அவனை பற்றி உனக்கு தெரியவில்லையா தங்கமே?
எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை அடிபட்டாலும், எத்தனை முறை இடிபட்டாலும் துணிவே துணை என்று எழுந்து நெல். விழுவதும் எழுவதும் எனக்கு புதிதல்ல என்று நினைச்சுக்கோ. உன் எண்ணங்கள் எளிமையாக இருந்தாலும் செயல்கள் வலிமையாக இருக்க வேண்டும். தங்கமே, நிச்சயம் வாழ்க்கை உன்னை அடித்து கீழே தள்ளும். அப்போது மீண்டும் எழுந்து நின்றால்தான் நீ வெற்றி அடைய முடியும். உயிரே போகும் நிலை வந்தால் கூட தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நிற்கணும். அப்பத்தான் எதையும் வெல்ல முடியும். புரிகிறதா தங்கமே? நான் சொல்வதை கேள். சிறப்பாக வாழ்வதை விட சிறந்தவராக வாழ்ந்து காட்டு என் பிள்ளையான நீ. ஏமாந்திருக்கிறோம் என்பதை விட எவ்வளவு சிறப்பாக ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதுதானே உன்னுடைய வழி. உண்மைதானே தங்கமே? உன் கனவு என்பதோ பெரிதாகத்தான் இருக்கிறது. அப்படி பெரிதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் உழைப்பு அதை விட பெரியதாக இருக்கணும். என் பிள்ளையான நீ உழைப்பில் எறும்பாக இருக்கணும், உறுதியில் இரும்பாக இருக்கணும். அப்பத்தான் வெற்றி கரும்பாக வரும். உன் தகுதியை எப்போதும் உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்குத்தான் இழப்பாக இருக்கும், பலவீனமாக முடியும். தங்கமே, யோசிக்காதே. செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கிற மனசு இருந்தால் இந்த உலகத்தில் உன்னை விட சந்தோஷமானவங்க யாரும் இருக்க முடியாது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.